ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிற, நமக்கு துணை செய்கிற, நம்மை எல்லாம் நேசித்து வழிநடத்துகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் உங்களோடு கூட இந்த காலை தியானத்தை பேசுவதை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல, ஒரு தாய் தன் பிள்ளையை சுமக்கிறது போல தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் சுமக்கிறவராயிருக்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவரே அரவணைக்கிறார், அவரே காத்து கொள்ளுகிறார், அவரே வழி நடத்துகிறார். எனவே அவரை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட நடக்கிற ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கையை நீங்களும் நானும் அமைத்து கொள்வோமேயானால் இந்த உலகத்தில் வருகிற எத்தனை பாடுகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அவற்றின் வழியாய் ஜெய கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் எடுப்போம், ஜெயம் பெறுவோம். எனவே இந்த வார்த்தைகளை இந்த காலை நேரத்தில் அறிக்கை பண்ணுங்கள். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இனிமேலும் நம்மை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார், ஜெயம் கொடுப்பார். இதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்ல வேண்டும் என்றால், தானியேலை சிங்கத்தின் கெபியிலே தூக்கி கொண்டு போய் போட்டு விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் சிங்கத்தின் கெபியிலே ஆண்டவரே தானியேலை பாதுகாத்தீர். யோசித்து பாருங்கள். தானியேலை குகைக்குள்ளே ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். அப்படியாய் உங்களையும் வேதனை என்கின்ற குகையிலிருந்து பாதுகாப்பார், வியாதி என்கின்ற குகையிலிருந்து உங்களை பாதுகாப்பார். அந்த தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார், நன்மை செய்வார். ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிரப்பட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.